இது
கனவுல அருமையாக காட்சி தரீங்க. அதுலேயே வந்து கனவு கண்ட உடனே, என்னப்பா நல்லா இருக்கியா? நல்லா, சரி படம் பண்ணுறியா? பண்ணு. இன்னும் பகலில் ஒரு மணி நேரம் பண்ணலாமே. சரிங்க அப்படின்னா, அப்பா சரி நீ வேலை பார்க்குறியா, ஆட்டோ ஓட்டுறியா? வேண்டாம், நீ ஒரு மணி நேரம் வேண்டாம், நைட்டு மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி.
இது
மொதல் ட்ரிப்பு எனக்கு ஒரு பிரசாதம் கொடுத்தீங்க, இதே சன்னிதானத்தில் உட்காந்துட்டு எனக்கு பிரசாதம் கொடுக்குறீங்க. ரெண்டாவது ட்ரிப்பு நேற்றுக்கு முந்தா நாள் கனவு கண்டதில் வந்துங்க ஒரு சொம்பு நிறையா தண்ணி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க. அந்த சொம்பு என் கையை விட்டு தவறுதுங்க. ஆனால் நான் தவறாமல் போட்டு, ஐயா இப்படி தாங்க என்னுடைய பொருள் ஒவ்வொன்றும் தவறிட்டு இருக்குங்க அப்படின்னு, எல்லாம் சரியாக போயிரும்ப்பா அப்படின்னு. அப்புறம் சொல்கிறேங்க, ஐயா இந்த கண்ணுலேருந்து தண்ணியாக வடியுதுங்கய்யா, வயிறு ஊதுதுங்க அப்படின்னு. இதெல்லாம் பப்ளிக்கில் சொல்லக்கூடாதுப்பா, இனிமேல் சொல்லாத அப்படின்ட்டு போயிட்டு. இதே கனவுல காட்சியாக கண்டது தொடர்ச்சியாக எனக்கு வருதுங்க.
இது நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. இது பக்கம்தானே கோயம்புத்தூர். வெளிநாட்டிலேருந்து ஏராளமான ஃபோன் வருது.
அது நான் எல்லாத்திட்டையும் சொல்லுவேங்க.
ஏன் வெளிநாட்டிலேருந்து ஏராளமான ஃபோன் வருது, ஐயா நீங்கள் கனவுல வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னு. ஆனால் இது என்ன காரணம்? இது வந்து மற்ற சாமியார் மாதிரிலாம் நான் சொல்கிறது இல்லை. ஆமாம், நான் கனவுல வருவேன், நான் அண்டத்தில் பறப்பேன், காற்றுல போவேன் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
நான் அப்படியெல்லாம் நினச்சி உங்ககிட்ட வரலைங்களேங்க. மொதல் வந்து உங்களை வந்து பார்த்ததே வீடியோவில் பார்த்த உடனே இவர் தான் உண்மையான குரு அப்படின்னு முடிவு பண்ணேன்.
அதான்பா கரெக்டு. ஆனால் இதை இந்த மாதிரி விஷயத்தை நான் பெருசாக ஆக்கிறதே கிடையாது, அதை பெருசாக நினைக்கிறதே கிடையாது. நான் தான்ப்பா வந்தேன், நான் தான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், உலகம் ஃபுல்லாக போகிறேன், காற்றுலேயே பறந்துன்னு போயிடுவேன் நான் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
இதுவரையிலும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாதுங்க.
இல்லை, நான் அது மாதிரி செய்தால் தானே சொல்கிறதுக்கு. நான் புழுவுறதெல்லாம் கிடையாது, நான் எது இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நினைவுகள் என்ன மேலேயே சிந்திக்கும் போது உங்களுக்கு அது ஏற்படுது.
காட்சி கிடையாது.
இந்த கனவுகள் வர்றது காரணம். வெளிநாட்டிலையும் சரி, ஹைதராபாத்லேருந்து நிறைய இது மாதிரி மக்கள் ஃபோன் பண்ணுவாங்க. வெளிநாடு இங்கிலாந்து, கனடா, மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி நாடுகள்லேருந்து எனக்கு அதிகமான ஃபோன் வரும். இது காரணம் என்னென்னா, வீடியோ பார்க்குறாங்க, அந்த வீடியோ மனசில் பதியுது, அதனால் நான் கனவுல போகிறேன். நான்லாம் எங்கேயும் போகிறதில்லை. நானே எங்கன்னா போகிறதா இருந்தால் நேராக ஒரு பேங்க்குக்கு போய் நல்ல மூட்டை கட்டினாலும் கட்டிட்டு வாங்க பில்டிங்கை. அதனால் நான் எங்கேயும் போகிறது, நான் இருக்கிறது அவங்க மனம் அந்த மாதிரி ஒரு பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு பார்க்குதே தவிர நான் யாருக்கிட்டும் போகிறது இல்லை சாமி.
நினைவுகள் அந்த ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் நடக்கும்.
எனக்கு அந்த சக்தியும் இல்லை.
சரி
என்ன, அதனால் சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயம். ஏன்னா மனம் அப்படி தாக்கும்போது உங்களுக்கு வெளி விவகாரத்தில் சுத்தாத மனம் நல்லா இருக்கும். அதனால் அப்படியே போகும்.
சரி.
நான் ரிட்டையர்டு டெப்டி டைரக்டராக பணிபுரிஞ்சு 3 வருஷம் ஆகுது நான் ரிட்டையர்மெண்ட் ஆகி.
ரொம்ப சந்தோஷமா
ஆனால் நான் பணியில் இருக்கின்ற காலத்தில் பணியினுடைய சுமையும் வீட்டில் இருக்கிற சுமையும் அதிகமாக இருந்ததுனால என்னால் உண்மையிலேயே வந்து தெய்வ நிலையில் வழிபட இயலலை.
போக முடியல.
காரணம் வந்து செய்யும் தொழிலே தெய்வம்ன்றதுனால எனக்கு தொழிலையும் பிரச்சனைகள் அதிகமாக இருந்ததுனால அதை கண்ணு கருத்துமாக செஞ்சு ரிட்டையர்மெண்ட்டில் நல்ல பேரோடு நான் வந்தேன். வந்த பிறகு நான் முத முத பார்த்த வீடியோவில் தரிசனம் வந்து நீங்கள் தான். எனக்கு முன்னே எல்லாரும் நிறைய பேசியிருக்காங்க. பேசியிருக்கும் போது எல்லாருமே சொன்னாங்க, உங்களுடைய எளிமையும் பசுமரத்து அணி போல அடித்த அந்த கருத்துக்கள் வந்து மக்களுடைய மனதில் வந்து பதிஞ்சிருக்குது. அது வந்து ஒரு உண்மையிலே சத்தியமான வார்த்தை. உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி பட்டியலை போடணும்னா உண்மையிலேயே அந்த வந்து ஆகாயமும் பத்தாது ஐயா, சத்தியமா. நீங்க ஔவையார் அகவல்ல வந்து ஒரு வரி வரும், சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே அப்படின்ற மாதிரி ஔவையார் பாடிய அகவல்ல அப்போது ஔவையார் வந்து விநாயகரை பார்த்து பாடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனா இப்பொழுது இந்த இடத்துல தீர்க்க தரிசியா எங்களுக்கு நீங்க காட்சி தந்து நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்றீங்க. சப்பு சப்பு சப்புன்னு வச்சு அடிச்சு தள்ளுறீங்க. இது போதுமா? இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து எங்க புதுச்சேரியில யாருமே இல்லை. இது மாதிரி எத்தனையோ வந்து ஐயாக்கள் மாதிரி நிறைய பேர் வந்து போனாங்க. இவங்க வந்து பெரிய சாமியார் சாமியார் சொல்லுவாங்க. ஒரு சாமியார் கூட வந்ததில்லை. நான் வந்து பாண்டிச்சேரியில செய்யும் போது அத்தனை மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏனுடைய பார்க்கக்கூடிய ஈஸியாக போய் பார்க்கக்கூடிய அவங்க சொன்ன வேலையில ஃபைலை எடுத்துக்கக்கூடிய கூடிய வசதிகள் இருந்தும் அந்த சாமியாரெல்லாம் பார்க்கக்கூடிய தருணமும் எனக்கு கிடைச்சது ஐயா. ஆனால் என்னால் பார்க்க முடியல. உங்களுடைய தரிசனம் கிடைச்சிருக்கு. மிக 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 நான் பாக்கியசாலின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
இங்க கூடியிருக்கிறவங்க அத்தனை பேரும் நீங்க பாக்கியசாலிங்க தான் அப்படின்றத நான் வந்து உங்களுடைய சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு கருத்து, ஒரு வேண்டுகோள் ஐயா. எங்க அம்மாவுக்கு நாங்க 8 பேர் பிறந்தோங்க ஐயா.
சரிம்மா,
அம்மா வந்து காலத்துக்குமே வந்து வறுமையிலே இருந்து எங்களுடைய கரை சேர்க்கணுன்ற மாதிரியே இருந்து அம்மா இருந்து வந்து 20 நாள் ஆயிடுச்சு ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நீங்க சொன்ன பிறகு இந்த அம்மா இருக்கிறாங்க, ஆத்மா இருக்குது, ஆத்மா 16 நாள் இருக்கும் அப்படின்ற இடத்துல வந்து காரியம் எல்லாம் முடிச்சிட்டோம் ஐயா. மற்றபடி இந்த சம்பிரதாயப்படி எல்லாமே செஞ்சாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை உங்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்ட பிறகு. பட் ஆனா என்னுடைய கருத்துக்களை என் மனசுல ஏற்றுக்கிட்டு தான் மற்றவங்க மேல என்னால திணிக்கவும் முடியாது. கடைசியில வந்து அம்மாவுடைய போட்டோ வந்து மாட்டணும். மாட்டுறதுல வந்து ஒரு திசை இருக்குதா ஐயா? அம்மா மட்டும் மாட்டி இந்த திசையில தான் கும்பிடணும்னு ஏதாவது விதிமுறை இருக்குது ஐயா?
ஒரு திசையும் இல்லைம்மா. நீ எந்த பக்கம் படுக்கிறியோ எழுந்தா அம்மா முகத்தை பார்க்குற மாதிரி செட் பண்ணிக்கோ, அதுதான் திசை.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. நல்லது ஐயா.
இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு திசை வைக்கலாம். இந்த உலகத்துக்கு எது திசை?
8 திசை இருக்குது, அதான் திசையை நிர்ணயிக்க முடியாது இல்லையா?
8 திசை இருக்குது, 16 கோணமும் இருக்குது.
ஆமாங்க ஐயா.
அப்ப எது திசை?
எது திசையுமே இல்லை, கோலமா இருக்கிறது.
எதுவுமே திசை இல்லை. எல்லா திசையிலையும் இறைவன் இருக்கிறான்.
இறைவன் இருக்கிறார். ஆமாங்க ஐயா.
அந்த திசை எல்லா திசையும் இறைவனுடைய திசை தான்.
ஆமாங்க ஐயா.
அதனால நீ எழுந்தா அது உன் கண்ணுக்கு படுற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா ஐயா.
அதுதான் சரியான திசைமா. இதுக்கு வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ எழுந்தா அந்த முகம் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுவே உனக்கு சரியான திசை.
ஐயா, என்னுடைய ஐயத்தை நீங்க போக்குனீங்க, மிக்க மகிழ்ச்சி ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்ம வணக்கம். ஏன்னா ஒரு மனிதனை அடுத்தவனால் அடக்க முடியாது, அவனே அடங்கினா அடங்கிடுவான்.
ஆ, சொல்லுங்க. ஆ. ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி இந்த பாடம் வந்து எப்படிப்பட்ட மனிதனையும் அடக்கிடும்.
ஆ.
அதுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு இந்த பாடத்துக்கு.
சரி, சரி.
கெட்டவன்லாம் கூட இதில் நல்லவனாக மாறலாம், அந்த வாய்ப்புகள் உண்டு.
சரி.
ஆனால் இங்கே வரணும், வந்தால் மட்டும்தான் நடக்கும், வரலன்னா நடக்காது.
சரி, சரி.
அதனால் நல்லா பாடம் பண்ணுங்க, உண்மையை தேடுங்க, உங்களை யாருன்னு தேடுங்க. கச்சேரி பாடினா காசு வரும், இல்லை கச்சேரி பாடினா புகழ் வரும்.
ஆமா.
ஆனால் இந்த காசும் இந்த புகழும் கடைசி வரைக்கும் வருமா?
வராது, வராது.
அப்போது இடையில தான் வரும், இடையிலேயே போயிடும்.
ஆமா.
எப்படி அது வந்ததோ அப்படி போயிடும். இன்றைக்கி ஒரு பாட்டு பாடுறீங்க, 1000 பேர் உட்காந்து பாட்டை ரசிக்கிறான்.
ம்.
அதில் என்ன பண்ணுறான், 100 பேர் ஃபஸ்ட் கிளாஸாக பாடுறாருப்பா, இவரை மாதிரி பாடவே ஆள் இல்லைப்பான்றான்.
ஆமா.
90 பேர் என்ன பண்ணுறான், எதுக்குடா இவனெல்லாம் மேடை ஏற்றி பாட வச்சுன்னுக்கிறானுங்க அப்படின்றான்.
ஆ.
அப்போது இது இகழும் உண்டு, புகழும் உண்டு.
ஆமா.
இல்லை, இறைவன் வந்து யாரையும் இகழறதும் கிடையாது, யாரையும் புகழறதும் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் அந்த மாதிரியான நிலைக்கு நம்மளை நம்ம உயர்த்திக்கணும். உயர்த்திக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு, உன்னை யாருன்னு உலகத்துக்கு தெரியறதை விட நீ யாருன்னு உனக்கு தெரியணும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பிறவி தான் இப்போ பாடினீன்னா அந்த பாடகர் இந்த உடலோட முடிஞ்சு போயிடும்.
ஆமா.
அடுத்த பிரிவில் நீ பிறந்த உடனே பாடகராக இருக்க முடியாது.
ஆமா.
ஆனால் அடுத்த பிரிவில் நீ எதுவாக பிறக்க போகிறன்றதாவது முடிவு பண்ணிக்கணும்.
ஆமா.
நான் பாடகராக வேணா 10 வாட்டி பிறந்தா கூட நான் மனுஷனாவனா பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடலை மறந்து உயிரை நினச்சின்னா மனுஷனா 10 வாட்டி பிறந்தாலும் மனுஷனாக பிறப்பேன்.
ஆமா. ம்.
ஆனால் உடல் மேலே பற்று இருந்து உயிரை மறந்தோம்னா எத்தனை முறை பிறக்கிறோமோ நம்ம கண்ணெதிர எந்தெந்த ஜீவராசிகளுக்கு தான் அதெல்லாமாவும் நம்ம இருப்போம் இல்லையா?
ஆமா.
நமக்கு இவ்வளோ 6 அறிவு வச்சுக்கிறான், மனசு வச்சுக்கிறான், நமக்கு ஆண்டவனு தெரியுது, எல்லாம் தெரிஞ்சு நம்ம முட்டாள் ஆகலாமா?
கண்டிப்பா.
ஆகக்கூடாத.
ஆகக்கூடாது.
அதனால் உன்னை தேடு, அதுதான் உண்மை. மீதி இந்த உடல் பொய். அதனால தான் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போட்டடைத்த பையடா.
உளுத்த நரம்பையும் உளுத்த உடலையும் வெளுத்த நரம்பையும் இழுத்து கட்டிய கூடடானும். காயமே இது பொய்யடானும். அதே மாதிரி இன்னொரு சித்தன் சொல்றான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டினான்.
தாண்டி.
பாட்டு பாடின மேடேறி கச்சேரி பண்ண வீட்டில் ஊரில் என்ன மீற ஆளே கிடையாது, தம்மன்னு பத்துக்கணும் ஒரு நாள்.
ஆமாம்,
ஆனால் என்ன தெரியாதே வாழ்ந்தேன், என்ன தெரியாதே செத்தேன். இதுவா மனித வாழ்வு? இது இல்லை. நாம்ன்றது யார்? நான் எதுக்காக பிறந்தேன்? எதுக்காக சாகணும்? நான் பிறந்து சாகிறதுக்கோசம் எனக்கு பிறப்பு வேணுமா? அதுக்கு என்ன சாதிச்சேன் இந்த உலகத்தில் நான்? அதை யோசி, அது உனக்கு பயன் தரும்.
தர்மம் சொல்லி தர்மத்தோடு இருக்கணும்.
குரு செத்தா மோட்சம்னு சொல்லிக்கிறான் தெரியுமா? அது என்ன அர்த்தம் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
சொல்லுப்பா, நீ தான் சொல்லணும்.
நீங்கள் தான் சொல்லணும். உங்கள்கிட்ட தான் நான் ஞானத்தை தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மனம்தான் குரு. மீதி நான் குரு கிடையாது, படிப்பு சொல்லி கொடுத்தோம் குரு கிடையாது, அப்பா அறிவை சொல்லி கொடுத்தோனும் குரு கிடையாது.
கிடையாது.
இந்த மனசு தான் குரு. அந்த மனம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்துன்னுக்குறோம். இது சாகனமா, இது செத்துதுன்னா உனக்கு மோட்சமா. ஆனால் இது இருக்கிற வரைக்கும் நாசனமா நீ. அதனால மனசை கொல்ல முயற்சி பண்ணுங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கொல்ல முடியாது. அதை கொல்றதுக்கு முயற்சியாவது பண்ணுங்க, உங்களுக்கு மோட்சத்துக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பாக சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே வந்தது. கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது. கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.